ஒரு நல்ல தூக்கத்திற்கு, அற்புதமான தூக்கத்துக்கு வந்து கொய்யாப்பழம், கனிந்த கொய்யா பழத்தை சாப்பிடணும். காயை சாப்பிடக்கூடாது. கனிந்த கொய்யா பழத்தை சாப்பிட்டிங்கன்னா நல்லா தூக்கம் வரும். ஒரு கொய்யாப்பழம் போதும் ஒரு நாளைக்கு. சிறப்பான கொய்யா. கசகசாவை வந்து பாலில் கலந்து சாப்பிட்டா நல்லா தூக்கம் வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் அது எப்போவுமே பலன் தருமான்னு சொல்ல முடியாது. எல்லாருக்குமே பலன் தருமான்னு சொல்ல முடியாது. கசகசா வந்து அது வந்து மருந்து, அது வந்து. ஆனால் இது வந்து உணவு. கொய்யாப்பழங்கிறது உணவு, உணவே தீர்வு. உணவுலேயே உங்களுக்கு தீர்வு இருக்குது பாருங்கள். ஆனால் வந்து ஒரு கசகசாவை விட கொய்யாப்பழம் பல மடங்கு பலனை தரும். ரொம்ப இனிமையான ஒரு உணவு. ஒரு பழம் சாப்பிட்டா போதும். நல்ல பெரிய பழமாக ஒரு பழம் சாப்பிட்டா போதும், நல்லா அற்புதமான தூக்கம் வரும். போதும் போதுங்கிற அளவுக்கு அனுபவித்து தூங்குவீங்க. அந்த அளவுக்கு அற்புதமான தூக்கம் வந்து உங்களுக்கு வரும். இப்போ தூக்கம் வர்றதுக்காக நம்ம என்ன பண்ணோம், டெய்லி நிறைய தண்ணி குடிக்கணும், அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் கூட உங்களுக்கு வந்து தீர்வு தராமல் போயிடலாம். அது எல்லாம் கூட, அதாவது நிறைய தண்ணி குடித்தா கூட சிலருக்கு தூக்கம் வராது. அப்படி இருக்கும்போது கசகசா பாலில் கலந்து சாப்பிட்டா கூட, பாலில் கலந்து கொதிக்க வச்சு சாப்பிட்டா கூட சிலருக்கு பலன் தராது. அது எல்லாம். அப்போது இந்த கொய்யாப்பழம் இருக்குது பாருங்கள், அது அற்புதமானது. கொய்யாப்பழத்தை மட்டும் சாப்பிட்டிங்கன்னா அது அவ்வளோ தூக்கம் தருகிறது. கொய்யாப்பழத்தில் ஒருவேளை எல்லா பழமுமே வந்து உங்களுக்கு தூக்கம் தருமா அப்படின்னு கேட்கலாம். ஆனால் நான் சாப்பிட்ற அந்த பழம் வந்து கொஞ்சம் அது ஒரு ஹைப்ரிட் மாதிரி தெரியுது. நல்லா பெருசாக இருக்குது, நல்லா கனிந்த பழமாக இருக்குது. ஒரு நாட்டு கொய்யாலாம் சாப்பிட்டு பார்க்கணும். சாப்பிட்டு பார்த்தா அதே பலன் வந்து தருதா அப்படின்னு பார்க்கணும். நல்லா அற்புதமான நல்ல தூக்கத்திற்கு இந்த கனிந்த கொய்யா பழத்தை சாப்பிடுங்க. அற்புதமான நல்ல தூக்கம் வரும். ஒருவேளை நாம் நினைக்கலாம் வந்து மருந்து தான் நமக்கு ஆரோக்கியத்தை தரும், உணவு ஆரோக்கியத்தை தராது. நிறைய நோய்களுக்கு கூட மருந்தில் தான் தீர்வு இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். உணவில் தீர்வு இல்லை, மருந்து தான் நிறைய நோய்களுக்கு குணப்படுத்த முடியும். இப்போ தூக்கமின்மைங்கிறது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பல நோய்களை வரவழைக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அப்படி இருக்கும்போது தூக்கமின்மையை சரி செய்வதற்காக நாம் உடனே எங்கே போகிறோம்? மருந்தை தான் தேடி போகிறோம். நமக்கு தெரியுது, நாம் சாப்பிட்ற அந்த தானிய உணவு, மாமிசம், மீன், முட்டை, பால் உணவு, தயிர், மோர், வெண்ணெய், நெய், இதிலெல்லாம் வந்து மருத்துவ குணம் இல்லை போலுக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோன்னு தெரில. அதனால தான் உடனே மருத்துவர்கிட்ட போயிட்டு மருந்துகளை போய் சாப்பிட்றோம். மருந்துகளை சாப்பிட்டு அதன் மூலம் தீர்வு. இப்போ மருந்துங்கிறது வந்து யாரும் ஆர்வமாக சாப்பிட மாட்டாங்க. மருந்தின் மூலமான தீர்வு இருக்குல்ல, அது ஒரு ஆர்வமாக சாப்பிட கஷ்டப்பட்டு தான் சாப்பிடுவாங்க. எவ்வளோ நாளைக்கு சாப்பிடணும் அப்படின்னு கேட்பாங்க. அதே ஒரு உங்களுக்கு உணவுலேயே அந்த தீர்வு இருக்குது அப்படின்னா ரொம்ப அற்புதமாக இருக்குல்ல, உணவுலே தீர்வு. அப்போ இனிமையான ஒரு அனுபவமாக மாறிவிடுகிறது. ஒரு மருந்தை போய் யாரும் ஆசைப்பட்டு சாப்பிட மாட்டாங்க, கஷ்டப்பட்டு தான் சாப்பிடுவாங்க. ஆனால் ஒரு உணவை ஆர்வமாக சாப்பிடுவாங்க. கொய்யா பழத்திலே வந்து உங்களுக்கு நல்லா தூக்கம் வருவதற்கான வாய்ப்புகள் ஏராளமாக இருக்குது. நல்லா தூக்கம் வரும் அப்படின்னா அது உணவுலேயே உங்களுக்கு அற்புதமான தீர்வாக இருக்குது. உணவே தீர்வு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஒரு தூக்கமின்மைக்கு உணவுலேயே தீர்வு. அப்போ இது மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு, எல்லா பிரச்சனைகளுக்குமே உணவுலேயே தீர்வு இருக்கணும். மருந்து தான் தீர்வுன்னு நம்ம நினைக்கக்கூடாது. நிறைய பிரச்சனைகளுக்கு இப்போ தூக்கமின்மை, அப்புறம் வேறு என்ன, உணவு செரிமானம், அது எல்லாத்துக்குமே வந்து உணவுலேயே தீர்வு இருக்குது. திராட்சை பழம் இதெல்லாம் வந்து நல்ல செரிமானத்தை கொடுக்கும். திராட்சை பழம், அப்புறம் அன்னாசி பழம், பப்பாளி பழம் நல்லா சிறப்பான செரிமானத்தை கொடுக்கும். அதுக்காக செரிமானத்துக்கு போய்விட்டு உணவு நல்லா செரிமானம் ஆகணுங்கிறக்காக உடனே கடுக்கா பொடி அப்படி போகாதீங்க. அப்படி போகிறத விட இந்த மாதிரி போயிட வேண்டியது. உணவுலே தீர்வு, உணவுலே உங்களுக்கு தீர்வு இருக்குது அப்படின்னா அப்படி திரும்பிடணும். மருந்து தான் தீர்வுன்னு நினச்சிட்டு இருக்கக்கூடாது. ஒரு பப்பாளி பழம், அதெல்லாம் பப்பாளி பழம் பல விதமான நன்மைகளை கொடுக்கும். ஒரு அன்னாசி பழம், ஆரஞ்சு பழம்லாம் நல்லா செரிமானத்தை கொடுக்கும். அது திராட்சை பழம், இந்த மாதிரி உணவுலேயே தீர்வை தேடி போகணும். இப்போ எல்லா பிரச்சனைகளுக்கும் உடல் முழுக்கும் ஆரோக்கியமாக இருக்கணும், ஒரு வித குறைபாடுகளும் இருக்கவே கூடாது, எந்த வித குறைபாடுகளும் இருக்கவே கூடாதுன்னா அதுக்கு நம்ம உணவு மூலமாக தீர்வை பெற வேண்டும். உணவு மூலம் அப்போ தான் உணவை பற்றி நமக்கு கண்டிப்பாக அது வந்து இயற்கை உணவாக தான் இருக்க முடியும். அதுவும் மனித உணவு மூலமாக தான் நமக்கு தீர்வு. மனித உணவுன்னா என்ன? தானியங்கள், மாமிசம், மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், இதெல்லாம் மனித உணவு கிடையாது. இதன் மூலம் நீங்கள் தீர்வை எதிர்பார்க்காதீங்க. இந்த மாதிரி மனித உணவுகள் அல்லாத இந்த மாமிசம், தானியம், இது போன்ற உணவு, பால், தயிர், மோர், வெண்ணெய், இதிலிருந்து நீங்கள் தீர்வை பெற விரும்பாதீங்க. இது இல்லாமல் காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்பு வகைகள், கடலைகள், தேன், இந்த மனித உணவுகளிலிருந்து மட்டும் நீங்கள் தீர்வை தேடுங்கள். முழுமையான தீர்வு உங்களுக்கு இதுக்குள்ளே இருக்குது. இந்த மனித உணவுகளில் நமது உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கான தீர்வுகள் இதிலே இருக்குது. அதனால் இதே தேடி தேடி இதிலே சாப்பிட்டாலே போதும். அப்போ நமக்கு மருந்து நோயும் வராது. அப்புறம் மருத்துவமும் நமக்கு தேவையில்லை. நோய்களும் வராது, மருத்துவமும் நமக்கு தேவையில்லை. இந்த மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடணும். மனித உணவுகளிலே நமக்கு எல்லா வித தீர்வுமே இருக்குது. அதில் வந்து எல்லா வித தீர்வும் இல்லைன்னு நினச்சிடக்கூடாது. நம்ம வந்து தானியத்தை ஏன் சாப்பிட்றோம்? அதுதான் நமக்கு ஆற்றலை தருது, நமக்கு ஆரோக்கியத்தை தருது. அது மாதிரி மாமிசம் அது நமக்கு ஆரோக்கியத்தை தருதுன்னு நினச்சிட்ருக்காங்க. சத்து தருது அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. சத்து அதில் நிறைய இருக்குது. அப்படி இல்லை.
நம்ம மனித உணவுகள்லேயே எல்லா சத்துமே இருக்குது. நம்ம சத்து, ஆற்றல் இதெல்லாம் தருதுன்னு நம்ம நம்புகிற அந்த தானிய உணவு, மாமிச உணவு நோய்களைத்தான் தருகிறது என்பதை நாம் உணர்வு. நோய்களைத்தான் தருகிறது என்பதற்கு இந்த உலகத்தில் இப்போ இருக்கிற நடைமுறையே அதற்கு சாட்சி. உலக மக்கள் எல்லாருமே நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. உலகத்தில் உள்ள எல்லாருமே வந்து தானிய உணவுகளையும் இந்த மாமிசம், மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. அதனால தான் நோய்களும் அதிகமாகி போச்சு. அதனால் மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடுங்க. உணவு மூலமாகவே நம்ம ஒரு தீர்வை பெற முடியும். நமக்கு மருந்துன்னு ஒன்று போய் சாப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. உணவுலேயே உங்களுக்கு தீர்வு. தூக்கமின்மை தான் வந்து சரியாக தூக்கம் வர்றது இல்லை அப்படின்னா அப்புறம் வந்து வாய் நாற்றத்துக்கு அதுதான் காரணமாக இருக்கும். வாய் நாற்றத்துக்கு காரணமாக இருக்கும். அப்போ வந்து நீங்கள் கொய்யாப்பழம் சாப்பிட்டீங்கன்னா நல்லா தூக்கம் வரும், நல்ல தூக்கம் வரும், திருப்தியான தூக்கம் வரும். அப்போ கொய்யாப்பழம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வாய் நாற்றமும் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. அந்த அளவுக்கு இப்போ கொய்யாப்பழம் என்பது வந்து எவ்வளோ பிரச்சனைகளை, ஒரு தூக்கமின்மை, தூக்கம் நல்லா வந்துட்டாலே எவ்வளோ பிரச்சனைலாம் சரியாகுது பாருங்க. நல்லா தூங்கிட்டாலே செரிமானம் சிறப்பாக இருக்கும். இப்படி பல முடி கொட்டாது. சரியாக தூக்கம் வராதனால கூட முடி கொட்டும். அந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு தூக்கமின்மை காரணமாக இருக்கிறது. தூக்கமின்மையை சரி செய்ய கொய்யாப்பழம், நல்லா கனிந்த கொய்யாப்பழம், நல்லா பெரிய கொய்யாப்பழம் ஒன்று டெய்லி ஒன்று சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா தூக்கம் வரும். அதன் நல்லா தூக்கம் வருவதன் காரணமாக நிறைய பிரச்சனைகள் சரியாயிடும்.